நானாயிடுச்சு வந்த வருதான் பாரு. 5 6 வருதா? ஆ கேப் வச்சானுங்க. கேப்டன் இல்லையா? சரி சரி.
Poigaipatti 2 or third raid.
Vijay சேர்த்துக்கு வா பிரியா, உங்க ஃப்ரெண்டு உட்காந்துருக்காரு உன்னை தேடி கலூர்ல இருந்து வந்து.
என்னது?
வா வா சேர்த்துக்கு வா, இங்க வா.
ஆ ஆ வா. வந்தீங்கன்னா குளிச்சுட்டு வருவேன். நம்ம பாய்ஸ் இருக்காங்க, கோலாறு கோபி இருக்கேன். யார் மச்சான் ரயில் விட்டு? கிருபாலாம் இல்லை, செத்து போயிட்டான் கிருபாலாம். ஏய் அவன் எங்கோ போயிட்டேன் ஐஸ் வாங்கி தின்னுட்டு. ஏய் இவங்க இருக்காங்க, நான் அதுக்குள்ளே வந்துரு நீ.
ப்ரோ நாங்கள் மேலே போட்டி ரவுண்டு அடுத்த ரவுண்டு வரைக்கும் தான்.
அடுத்த ஒன்று இறங்கணுமா?
அடுத்த ரவுண்டு வரைக்கும் தான் இருப்போம். அடுத்த ரவுண்டு கடைசி வரைக்கும் இருப்போம்.
அதுக்குள்ளே வந்துடுவார். போட்டேன் மச்சான். ஏய் மச்சான் 6யா 7யா? போனஸ் கொடுத்த இவருக்கே தெரியல.
என்னடா
8 8
டேய்.
8க்கு 7 தான்.
8 8 4 பாயிண்ட்.
இவங்க 8 8, இவங்க 7.
ஒரு போனஸ் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பாயிண்ட் டச் பாயிண்ட்
இவங்க போனஸ்லாம் கொண்டு வரல ப்ரோ.
8-8 இரு அணிகளும் சமப்புள்ளி.
போனஸ் ஒன்று கொண்டு வந்தாங்க. அது போக டச் ஒன்று ஒரு பாயிண்ட் டிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க.
டச்சு மட்டும் தான் போட்டேன் நான்.
போனஸ் கொடுத்தாங்க. 8 8 பாயிண்ட் ஈச் ஒன்று.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 2001 வழங்க வருகை தந்த திரு LR tea stall Raman Manapparai அவர்களை வருக வருக என்று மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 2001 வழங்க வருகை தந்த திரு LR tea stall Raman Manapparai அவர்களை வருக வருக என்று மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம். ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம். அண்ணே NYC T Melapatti UGS Kannapatti உள்ள வாங்கண்ணே.
சாப்பு சட்டா.
ஆட்டமுடைய கடைசி ஒரே நிமிடம். 9-9 இரு அணிகளும் சம புள்ளிகள்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 501 வழங்க வருகை தந்த பழனிசாமி டீ ஸ்டால் பொத்தமேட்டுப்பட்டி அவர்களை வருக வருக என்று அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 501 வழங்கிய பழனிசாமி டீ ஸ்டால் பொத்தமேட்டுப்பட்டி அவர்களை வருக வருக என்று மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். தம்பி ஸ்கோர் சொல்லு.
லைவ் உள்ள லைவ் உள்ள
9-9, இரு அணியும் சம புள்ளிகள்.
மாப்பிள்ள மதன் மதன் உங்களை கூப்பிட்றாரு.
மிகவும் பரபரப்பான போட்டி இறுதி கட்டத்தை நோக்கி.
நெல்லுகள் வச்சுருக்கானா மதனே, முடிச்சுட்டு வா.
இல்லை அவன் தேர்ட்.
Third raid.
நானே நீங்கள் தான் அவன் தேர்ட். எவன் ஜெயிக்கலாம் அவன் தான்.